உண்மையிலே செவ்வாய் தோஷம்னு ஒன்று கிடையவே கிடையாதுங்கிறத நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
குருவும் செவ்வாயும் சந்திக்கும் போது குருமங்கள யோகம்னே ஒரு யோகம் வந்துடும். செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்தில் வலிமையாக இருந்ததுன்னா அவங்க யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. செவ்வாய் தோஷம் திருமணம் ஆகாது அப்படிம்பாங்க. அல்லது செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணை தான் கட்டி வைக்கணும், செவ்வாய் தோஷம் உள்ள ஆணை தான் கட்டி வைக்கணும். இது வந்து ஒரு சாதாரண ஒரு ஃபார்முலா. இது தவறுங்கிறதுக்கு நிறைய பின்னாடி புத்தகங்கள் ஆய்வாளர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. செவ்வாய் தோஷத்தை விட மோசமான சில தோஷங்கள் இருக்குது.
இருக்கு. ஆஹா. அப்ப
கேந்திராதிபத்திய தோஷம்னு ஒரு தோஷம் இருக்குது. ஜோதிடத்தில் யோகங்கள் தோஷங்கள் எல்லாமே யோகம்னு தான் கொடுத்துருப்போம். காலசர்ப்ப தோஷம் நம்ம சொல்லுவோம், ஆனால் அதில் எழுதும்போது காலசர்ப்ப யோகம்னு தான் எழுதியிருப்போம். வர்ற ஜாதகங்கள் நிறைய கல்யாணம் ஆகாத ஜாதகங்கள், கல்யாணம் ஆகி பிரிஞ்சிருக்கக்கூடிய ஜாதகங்கள் எல்லாம் நிறைய இந்த தோஷத்தில் தான் இருக்கும். செவ்வாய் தோஷம் நாகதோஷம்லாம் கிடையாது. அதை அடித்தா முடிச்சாங்க ஏதோ ஒரு சின்ன சிக்கலில் கிளியர் ஆகிடும். இதுதான் சிக்கல் வரும். இது நிறைய பேருக்கு தெரியல.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப நாளாக நீங்கள் மிஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு விஷயமோ இல்லை ஒரு பர்சனையோ கண்டிப்பாக நீங்கள் சந்திக்க தான் போறீங்க. அவங்கள சந்திச்சு உங்களுடைய அந்த அன்பும் நட்பும் தொடரப்போகுது. அதற்கு என்னுடைய மனமார்ந்த பிரார்த்தனைகளை முன் வைக்கிறேன். இன்றைக்கு இந்த பதிவில் யதார்த்தமான பல கேள்விகளுக்கு ரொம்ப ஆழமான தெளிவான விளக்கங்களை நம்ம வந்து பெற போகிறோம். ஏன்னா அதற்கான ஒரு சரியான நபர் தான் இங்கே வந்திருக்கின்றார். இவருக்கு ஊடக துறையில் பல வருடங்கள் அனுபவம் உண்டு. மூத்த பத்திரிகையாளரும் கூட செய்தி வாசிப்பாளராகவும் இருந்திருக்கின்றார். இப்பொழுது நம்மளுடைய ஜோதிடத்தில் பல ஆராய்ச்சிகளை புரியக்கூடிய ஜோதிட ஆய்வாளராக திகழக்கூடிய பி ராஜேந்திரன் அவர்களை தான் சந்திக்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம்மா.
உங்களை சந்தித்த உடனே எளிமையான விளக்கங்கள் எனக்கு எங்களுக்கு கிடைக்க போகுதுன்ற மகிழ்ச்சி இருக்கு. மகிழ்ச்சியோடு சேர்த்து எல்லோருக்குமே காலம் காலமாக இருக்கக்கூடிய ஒரு கேள்வியை வந்து முன்ன வைக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எந்த தோஷமாக இருந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம இருப்போம். ஆனால் இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொன்னாலே நம்ம இமேஜின் பண்ணக்கூடியது பெண் திருமணம் அப்படின்றது தான். இதை பார்த்து பயந்து இன்னமும் இருக்கக்கூடியவங்க, ஜாதகத்தை சொல்லாமல் இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. இந்த பயத்தை உடைக்கக்கூடிய வகையில செவ்வாய் தோஷம் அப்படின்றது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் தானா அப்படின்றத முதல்ல சொல்லுங்க.
செவ்வாய் தோஷங்கிறது வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே இது செவ்வாய் தோஷம் அப்படி எப்படி ஒதுக்கி ஒதுக்கி வச்சிடுறாங்க இல்லையா? உண்மையிலே செவ்வாய் தோஷம்னு ஒன்று கிடையவே கிடையாதுங்கிறத நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்.
ஒன்றும் அப்படி இல்லவே இல்லையா?
அப்படி கிடையவே கிடையாது. ஏன்னா அதுக்கான லாஜிக்கும் நான் சொல்லிடுறேன். சும்மா போகிற போக்கில் நம்ம சொல்லக்கூடாது இல்லையா? செவ்வாய் அப்படிங்கிறதுக்கு மங்களன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு இல்லையா? இப்போ மங்கள காரியங்கள் அமங்கல காரியம்னு நம்ம சொல்கிறோம். ஒரு வீட்டில் திருமணம் நடக்கணுன்னாலும் குழந்தை பிறக்கணுன்னாலும் மங்களம் இல்லையா? புராணத்தில் இதுக்கு என்ன விளக்கம் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தேவாதி தேவர்கள்லாம் சொல்கிறாங்கல்ல, முப்பத்தி முக்கோடி தேவர்கள்லாம் சொல்கிறாங்கல்ல, இவங்க வீட்டிலலாம் சுப நிகழ்ச்சி நடந்ததுன்னா அதை நடத்தி வைக்கிற அந்த புரோகிதம் பண்ணுறது, அந்த யாகம் வளர்க்குறது, இந்த பொறுப்புலாம் உள்ள கிரகம் வந்து குரு, குரு பகவான், தேவகுரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அவர் ஆப்சண்ட் ஆகிட்டார்னா என்ன பண்ணுறது? அந்த இடத்துல அந்த மங்களகரமான காரியங்களை நடத்தி வைக்கிறதுக்கு ஒரு தகுதியோடு இருக்கிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய். அதனால தான் அவருக்கு மங்களன் அப்படின்னு பேர் உண்டு. குருவும் செவ்வாயும் சந்திக்கும் போது குருமங்கள யோகம்னே ஒரு யோகம் வந்துடும். அதனால் செவ்வாய்ங்கிறத வந்து நம்ம தோஷமாக பார்க்கக்கூடாது. ஸோ உடல் உறுப்புகளில் ஒரு ஒரு பாகங்களை குறிக்கிறது ஒரு ஒரு கிரகம் சொல்கிறோம் இல்லையா? இப்போ ரத்தத்தை குறிக்கக்கூடியது வந்து செவ்வாய். ஒரு ரத்த திமிரெல்லாம் அடங்கட்டும், சத திமிரெல்லாம், தசை நார் தானே வலிமையை சொல்கிறது. தசை நார், ரத்தம், வீரியம், தைரியம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது தான் செவ்வாய். அப்போ செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்தில் வலிமையாக இருந்ததுன்னா அவங்க யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்க. இப்போ என்னால் கூட பார்த்தீங்கன்னா எந்த சேனலில் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு மேலே வேலை பார்க்க முடியலல்ல. அப்போ செவ்வாய் வந்து பொதுவாக வலிமையாக இருந்தாலே வந்து அந்த மற்றவங்களுக்கு கட்டுப்பட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அன்பு அதெல்லாம் வேறு. அந்த ஒரு மாதிரி ஒரு வட்டத்துக்குள்ளே அடைச்சி இந்த கூண்டுக்குள்ளே அடையிறது வந்து அவங்களுக்கு ஒரு பிடிக்காது. அப்போ என்னென்னா வீரியத்துக்கு காரணமான ஒரு கிரகம். அப்போ ஒரு பெண்ணும் ஆணும் திருமணம் செய்து கொள்ளும்போது ஆண் வந்து உடல் ரீதியாக ரொம்ப நலிவடைந்திருந்தாலோ அல்லது பெண் உடல் ரீதியாக ரொம்ப நலிவடைந்திருந்தாலும் ரெண்டு பேருக்கும் வந்து சேர்க்கைங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போ ஒருத்தவங்களோட உணர்ச்சிக்கு இன்னொருத்தவங்க ஈடு கொடுக்க தயாராகணும் இல்லையா? அப்போ அந்த பெண் ஜாதகத்தில் உள்ள செவ்வாய், ஆண் ஜாதகத்தில் உள்ள செவ்வாய் ரெண்டும் ஈடு கொடுக்கணும் இல்லையா? இதை பார்த்து மேட்ச் பண்ணுறது தான் செவ்வாய் தோஷம்னு நம்ம வச்சுட்டோம். செவ்வாய் உண்மையிலே யோகம்தான். ரத்தத்தில் வந்து ஆர்ஹெச் அப்படின்னு ஒரு ஃபேக்டர் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, ஹீமோகுளோபின் அதெல்லாம் சொல்லிட்டு வராங்கல்ல, அதில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு கொலஸ்ட்ராலோட அளவு இல்லை, இதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன வித்தியாசம். இப்போ உங்களுக்கும் நீங்கள் வீரியமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குற மணமகனும் வீரியமாக இருக்கணும். ஒன்றுக்கு ஒன்று ஈடு கொடுக்கணும்ல. அங்கேருந்து வந்து கல் பறந்ததுன்னா இங்கேருந்து கட்டை பறக்கணும், இல்லைன்னா சரியாக வருமா?
அதுக்கு தான் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு அது இருக்கிற ஜாதகத்தையே பொருத்தணும் அப்படின்னு சொல்றாங்க.
அது மாதிரி இதை தோஷம்னு சொல்லாமல் செவ்வாய் வலிமையாக இருக்கிறவங்களுக்கு இந்தந்த இடங்களில் உள்ளவங்களுக்கு மேட்சிங் தானே அதில்.
ஓ, ஆமா ஆமா.
இதுதான் இதில் உள்ள சயின்ஸை தவிர இதை நம்ம வந்து அது தோஷம் தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறோம் பொதுவாக.
ம், Correct correct correct. அதாவது செவ்வாய் தோஷம்னு இனிமேல் சொல்லாதீங்க. செவ்வாய் எங்களுதுல வந்து வலிமையா இருக்காங்க, அதற்கு இணையான வலிமையா இருக்கக்கூடிய பொருத்தத்தை நாங்க பார்க்க போறோம் அப்படின்னு பாசிட்டிவா மாத்திக்கணும்னு சொல்றீங்க.
அப்படி தான் எடுக்கணும். அதாவது முல்லை முள்ளால் எடுக்கிறது அந்த தான் கணக்கு.
ஸோ ரொம்ப சிம்பிளா இருந்தது. அப்ப இதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சிம்பிளா நம்ம சொல்லிடலாம்.
இல்லை செவ்வாய் தோஷம்னால எப்படி ஒரு ஜாதகத்தை பற்றி சொல்கிறாங்கன்னு நம்ம சொல்லணும் இல்லையா?
அதுதான் அதுதான் இன்னொரு விஷயத்தையும் தெளிவா சொல்லிடலாம். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்றத எதை வச்சு கணிச்சு சொல்றாங்க, ஐடென்டிஃபை பண்றாங்க, அது சொல்லுங்க.
ம் பொதுவாக பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்னம் அப்படின்னு சொல்லுவோம், லான்னு போட்டிருக்கோம் இல்லையா, நம்ம பப்ளிக் புரிஞ்சிக்கிற மாதிரி சொல்கிறோம்.
ம் ம் ஆமா லா. ம்
ஒன்றாம் இடம் வந்து ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம். ஒன்றாம் இடம் லக்னம், ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், நாலாம் இடம் வந்து சுகஸ்தானம், கல்வி, தாயார், இப்படியெல்லாம் ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருப்போம். அடுத்தது ஏழாம் இடம். ஏழாம் இடம்ங்கிறது வாழ்க்கை துணை. ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். அது ஒரு லீகல் இல்லையா? இந்த பெண்ணுக்கு இந்த மணமகன் அப்படின்னு முடிக்கிறது ஏழாம் இடம். எட்டாம் இடம்ங்கிறது பொதுவாக வந்து ஆண் உறுப்பு, மர்ம உறுப்புகள் சொல்கிறோம்ல, அது அது ஆண் பெண் சேர்க்கையை குறிக்கிறது. அதுக்கப்புறம் நேராக விட்டிங்கன்னா அடுத்தது பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடும். பன்னெண்டாம் இடம் வந்து பெட்ரூம். அப்போ இதெல்லாம் வந்து சேர்ற இடத்துல இப்போ லக்னத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா நம்ம ஏற்கனவே வந்து ரத்தம் அடிக்கடி டக்குன்னு ஏறும்ல, செவ்வாய்க்கு நெருப்புங்கிற ஒரு பேர் உண்டு. அப்போ லக்னத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா தலை மேலே நெருப்பு இருக்கக்கூடிய ஒரு ஆசாமி எவ்வளோ டென்ஷனாக இருப்பான். ஏய் அப்படின்னு சொல்றதுக்கு எட்டி அடிச்சிருவானா இல்லையா? ஸோ இதுதான் அந்த வீரியம் இருக்கும். அப்போ அதுக்கு அதே மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தா தானே சரியாக இருக்கும். இப்போ கவுண்டமணி ஒரு படத்தில் போகிறாருல, மிரட்டிக்கிட்டே இருப்பார், அங்கே உள்ளார கூட்டு அடிக்குமா அந்த ஒய்ஃபு. அந்த மாதிரி ஈக்குவலாக இருக்கணும். அப்போ அதுதான் அந்த மேட்சிங் சொல்கிறோம். அடுத்தது இரண்டாம் இடம். ரெண்டாம் இடம்ங்கிறது வந்து தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குடும்பஸ்தானம் எப்போதுமே பார்த்தீங்கன்னா எங்கே போயிட்டு எங்கே வந்தாலும் வீட்டில் வந்து லேசாக ஒரு சின்ன ஒரு அமைதி வேணும். இதை வச்சு தான் வீடு பேருங்கிற ஒரு விஷயம் கூட சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ரெண்டாம் இடம், ரெண்டாவது வாக்கு. படப்படன்னு சில பேர் நல்ல சுச்சுவேஷனை பேசி கெடுத்து அமைதியாக போகிற லைஃப்பில் சண்டையை உருவாக்கி விட்டுறாங்கல்ல. ஸோ அப்போ ரெண்டாம் இடம் செவ்வாயின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது இந்த டிஸ்டர்பன்ஸை கொடுக்குமா கொடுக்காதா? ரைட்டு. மூணெல்லாம் விட்டுடுங்க, பலத்தை கொடுத்துரும். நாலாம் இடம் அப்படிங்கிறது வந்து சுகஸ்தானம். வேளா வேலைக்கு சாப்பிட்டு வேளா வேலைக்கு தூங்குறது கூட ஒரு சுகம் தானே. அடுத்தது வீடு, மனை, நிலம் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? நிலத்தை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். இது நாலாம் இடத்துல உட்கார்ந்ததுன்னா, அதாவது ஜோதிடத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா காரகோ பாவனாஸ்தின்னு ஒரு டாபிக் சொல்லுவாங்க. வீடு மனையை குறிக்கக்கூடிய இடம் நான்காம் இடம், வீடு மனையை குறிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். ஒரு இந்த மாதிரி ஒரு காரகத்துவத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அதே ஸ்தானத்தில் இருந்தால் அந்த இடம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் முன்னாடி வீடு பின்னாடி வீடு சை எல்லா வீட்டோடையும் சண்டை வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. சண்டை வளர்க்கறதுக்கு ஆள் கிடைக்கலன்னு வச்சுக்கோ, வீட்டில் உள்ளவங்களுடைய சண்டை வளர்த்துட்டு இருப்பாங்கல்ல. இந்த மாதிரி சொந்த வீடு அமையாமல் நிறைய பேர் தவிப்பாங்க. வசதி வாய்ப்புகள்லாம் இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனைனால சொந்த வீட்டில் இருக்க முடியாது. வாடகை வீட்டுக்கு போனாலும் அக்கம் பக்கத்து வீட்டோட சண்டை, ஹவுஸ் ஓனரோட சண்டை, இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கும்ல. அதனால நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அது அப்படி அந்த ஒரு சூழல் எடுக்கிறான். அடுத்தது ஏழாம் இடம். ஏழாம் இடம்ங்கிறது எல்லாரோட லைஃப்பில் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எல்லாருடைய லைஃபுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கல. ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகும்போது ஒரு ஸ்டேட்டஸ், ஆணுக்கும் திருமணம் ஆகும்போது ஒரு ஸ்டேட்டஸ், அதுக்கப்புறம் தான் குடும்பம்ங்கிற ஒரு புது பேட்டர்ன் வரும் இல்லையா? ஸோ அப்போ அந்த ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது அந்த திருமணத்தில் சில பாதிப்புகளையும் தள்ளி போகிறதையும் பண்ணிடுது. அதனால ஏழாம் இடம். அடுத்தது எட்டாம் இடம் ஏற்கனவே சொல்ல ஆண் பெண்ணோட சேர்க்கை சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. அதனால அந்த இடத்துல ஒரு பாதிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுங்கிறது நம்ம பின்னாடி சொல்லுவோம். அதுக்கடுத்தது பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம்ங்கிறது பொதுவாக படுக்கை அறை, அதை தான் சொல்லுவாங்க பெட்ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெட்ரூமில் எப்போதும் யுத்த கண்டமாக இருந்தால் என்ன பண்ணுறது? யுத்தத்தை குறிக்கக்கூடிய கிரகம் தானே செவ்வாய். அவருக்கு பேரே தளபதி தானே.
அந்த இடத்துல தகராறு வரக்கூடாது. அதனால இந்த இடத்துலலாம் செவ்வாய் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம், திருமணமாகாது அப்படிம்பாங்க. அல்லது செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணை தான் கட்டி வைக்கணும், செவ்வாய் தோஷம் உள்ள ஆணை தான் கட்டி வைக்கணும். இது வந்து ஒரு சாதாரண ஒரு ஃபார்முலா. இது தவறுங்கிறதுக்கு நிறைய பின்னாடி புத்தகங்கள் ஆய்வாளர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. உங்களோட அடுத்த கேள்விக்கு அதில் நான் பதில் சொல்கிறேன்.
இல்ல, இப்ப இ- இதை காரணமாக வைத்து நிறைய பேர் திருமணம் ஆகாமலும் வாழ்க்கையில வந்து பிரச்சனைகளோடும் இருந்துட்டு இருக்காங்க. இதை வந்து எப்படி தீர்க்க முடியும்? இதற்கு என்ன மாதிரி வழிமுறைகள் சொல்றாங்க? பரிகாரம் செஞ்சா சரியா போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மைதானா?
பரிகாரத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இதில் ஒரு டாப்பிக்கை தெரிஞ்சுக்கணும்.
ஆ.
செவ்வாய் தோஷமே இல்லைன்னு நான் ஒரு ஃபஸ்ட்டில் எடுத்தோன்னே சொன்னேன்.
ஆமா சொன்னீங்க.
அதுக்கு என்ன காரணங்கிற லாஜிக்கை சொல்லணும்ல.
ம். சொல்லுங்க. ஆ.
இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒன்றாம் இடமா இருக்கட்டும், ரெண்டாம் இடமா இருக்கட்டும், நாலு எட்டு பன்னெண்டாம் இடம் இருந்தாலும் செவ்வாய் இருந்தாலும் விதிவிலக்குகள்னு ஒன்று அது புத்தகங்கள்லேயே கொடுத்துருக்கு. பண்டை கால புத்தகங்கள் என்ன சொல்லப்போனால் மணிகண்ட கேரளம் மாதிரி சில நூல்களில் குறிச்சிருக்கு. என்னுடைய ஆசான் நெல்லை வசந்தன் ஐயாவும் தெளிவாக கட்டுரை எழுதியிருக்காரு. அவர் எத்தனை பேருக்கு திருமணம் பண்ணி வச்சிருப்பார், உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் இல்லையா? அதனால் அவர் வந்து தெளிவாக அதை அனலைஸ் பண்ணி எழுதி வச்சிருக்காரு. இந்த ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம், நாலாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் இருந்து அது செவ்வாய்க்கு ஆட்சி வீடாக இருந்தால், அப்போ மேஷம்ங்கிறது ஆட்சி வீடு, விருச்சிகம்ங்கிறது ஆட்சி வீடு, உச்ச வீடுங்கிறது மகரத்தில் செவ்வாய் இருந்தால் உச்சம், கடகத்தில் செவ்வாய் இருந்தால் நீச்சம். இதில் இந்த நாலு இடத்துல செவ்வாய் இருந்து அது ஒன்று ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டாக இருந்தால் தோஷம் கிடையாது அப்படிங்கிறான் முதல் தரப்பு. அடுத்தது என்ன சொல்கிறான், இந்த செவ்வாய் வந்து குருவோட சேர்ந்திருந்தாலோ குருவ குருவால் பார்க்கப்பட்டிருந்தாலோ தோஷம் கிடையாதுங்கிறான். அதுபோல் சனியோட சேர்ந்திருந்தாலோ சனியோட பார்வை பெற்றாலோ தோஷம் கிடையாதுங்கிறான். அடுத்தது இப்போ அது பார்க்கும்போது இந்த புதனுடைய வீடுகள் அது இருந்து அது வந்து ஒரு லக்னத்துக்கு ரெண்டாம் வீடாக இருந்து அங்கே செவ்வாய் இருந்தால் தோஷம் கிடையாது. இந்த ரிஷபமும் துலாமும் சுக்கிரனுடைய வீடு இல்லையா? அப்போ ரிஷபத்துலேயோ துலாமுலேயோ செவ்வாய் இருந்து அது லக்னத்துக்கு நாலாம் வீடாவோ ஏழாம் வீடாக இருந்தாலும் தோஷம் கிடையாது. அடுத்தது குருவோட வீடுங்கிறது தனுசு மீனம். இது வந்து இந்த இடத்துல செவ்வாய் இருந்து அது லக்னத்துக்கு வந்து எட்டாம் வீடாக இருந்தால் தோஷம் இல்லைங்கிறான். இவ்வளவும் விதிவிலக்கு கொடுத்த பிறகு ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் என்ன சொல்லிவிட்டு இதில் ஒம்பது விஷயத்தை விதிவிலக்கு கொடுத்துட்டாங்கன்னா ஒரே ஒரு விஷயம் தானே இருக்கும்.
ஆமா.
இதை பார்க்காம ஒரு போர்ஷனை மட்டும் பார்த்துட்டு அடுத்த ஒரு போர்ஷனை மட்டுமே பார்த்துட்டு ஜாதகர்களுக்கு வந்து இப்போ உங்கள் ஜாதகம் நல்லா இருக்குமா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் விதி.
ம். ம்.
இப்படி தான் சொல்லணும். எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும் இல்லையா?
ஆமா, ஆமா.
கஷ்டம் இல்லாத மனிதர்கள் யார் இருக்காங்க?
கிடையவே கிடையாது. ம்.
டொனால்டு ட்ரம்புக்கும் கஷ்டம் இருக்குது, ஆர்த்திக்கும் கஷ்டம் இருக்க தானே செய்யும்.
ஆமா, எல்லாருக்கும் கஷ்டம் உண்டு.
அவங்க கஷ்டத்தோட அந்த அளவுகோல் தான் மாறுபடும், அவ்வளோதானே தவிர.
மாறும். ம்.
அப்போ இந்த ஒரு காரணத்தை காட்டி ரிஜெக்ட் பண்ணி பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து தானே பணம் கிடைக்கும். அதனால வந்து அது விஷயம். இது என்ன நம்ம பப்ளிக் அவேர்னஸ் சொல்கிறதுனால இந்த விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்கேன். அது நான் மட்டும் சொல்ல, கிருஷ்ணமூர்த்தி பத்ததின்னு ஒரு சிஸ்டமில் கேபி கிருஷ்ணமூர்த்தி ஐயா அது தெளிவாகவே எழுதியிருப்பார். இந்த விளக்கத்தை நெல்லை வசந்தன் ஐயா சொல்லியிருக்காரு. நிறைய நூல்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. இதை எடுத்து சொல்ல தெரியல, இதனால் வர்ற பிரச்சனை தான் செவ்வாய் தோஷங்கிறது. எங்களுடைய குரு பார்வையில் செவ்வாய் தோஷம்னு ஒரு தோஷமே கிடையாது அப்படிங்கிறது உண்மை.
ஆனா இதனால அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறது பெண்கள் தான்.
ஆணுக்குனாலும் அது தோஷம்தான், பெண்ணுக்குனாலும் அது தோஷம்தான். செவ்வாய் தோஷம் சொன்னாலே பெண்களை தான் வந்து குறிப்பிட்டு சொல்லிடுறாங்க இல்லைங்களா?
ஆமாம், அது வந்து என்ன பண்ணால் அது வந்து சொசைட்டியில் வந்து ஒரு சேஞ்ச் வரணும். இப்போ நம்ம வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா, இப்போ நான் வந்து ஜோதிடர் வந்து பை ப்ரொஃபஷன் எனக்கு ஜோதிடர் கிடையாது, என்னோடய தலைமுறையிலும் யாரும் ஜோதிடர் கிடையாது. இந்த நெல்லை வசந்தன் ஐயாவோட சேர்ந்த சேர்மானம் நமக்கு சில விஷயங்களை உருவாக்கி கொடுத்துருச்சு. அடுத்தடுத்து நான் என்னோடய பயணம், என்னோடய ஆராய்ச்சி, நான் தேடுறது இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறோம். அப்போ நிறைய ஜாதகங்கள் வரும்போது பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்துட்டு செவ்வாய் உச்சமாக இருந்தால் அவங்களுக்கு தோஷமே கிடையாது, நீச்சமாக இருந்தாலும் தோஷம் கிடையாது, இந்தந்த கிரகங்களோட சம்மந்தப்பட்டாலும் தோஷம் கிடையாது. அப்புறம் எங்கேருந்து வருது தோஷம்? இதை சொல்லணும். ஜோதிடர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, நாகதோஷம் இருக்குது, இங்கே போய் பரிகாரம் பண்ணுங்கள். பரிகாரம் பண்ணால் இப்போ மேஷத்தில் இருக்கிற செவ்வாய் ரிஷபத்துக்கு வந்துருமா, இல்லை மிதுனத்தில் இருக்கிற செவ்வாய் கடகத்துக்கு போயிடுமா? அதெல்லாம் போகவே போகாது. அப்படிலாம் பரிகாரம்லாம் கிடையாது. நான் சொன்னது இந்த வீரியம் தான், ரத்தத்தோட வீரியம். அதுக்கு மேட்சாக இருக்கிறதுக்கு அந்த மாதிரி ஜாதகங்களை பார்த்து பொருத்தணும். பட் அது ஒரு மைனஸே கிடையாது.
கிடையாது. இப்போ பத்து விஷயங்கள்ல ஒன்பது விதிவிலக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க. அந்த ஒரு முக்கியமான விஷயம் இதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சு நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும்னு சொல்ற மாதிரி இந்த செவ்வாய் தோஷத்துல கொஞ்சம் பேக் அடிக்கிற மாதிரியான விஷயம் இருந்ததுன்னா கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஜாதகம் பார்க்கும்போது நீங்கள் ரத்தத்தை டெஸ்ட் பண்ணிக்கோங்க, எதுக்கும் அதுக்கும் மேட்ச் ஆகுமா? அவ்வளோதான். செவ்வாய் என்ன ரத்தம் தானே, வேறு என்ன இருக்குது? பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் வருது இல்லை, அதுவும் பிளட்டு தானே, அது வேறு மாதிரி தானே. இதுதான், இதில் வேறு ஒன்றும் இல்லை. ஒருத்தவங்களோட உணர்ச்சி வேகத்துக்கு ஈடு கொடுக்கக்கூடிய இன்னொருத்தவனையும் மேட்ச் பண்ணி வைக்கிறது இதுதானே. இதுதான், இதில் வேறு ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது,
ஸோ செவ்வாய் தோஷத்தை பற்றின ஒரு சிறப்பான விளக்கத்தை வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இப்போ நிறைய பேர் வந்து செவ்வாய் தோஷத்தினாலே திருமணம்லாம் தள்ளி போய்கிட்டு இருக்கு, நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் இந்த அறியாமை தானே தவிர அவங்களுடைய பூர்வ புண்ணியம், இந்த கர்ம வினை இதனால தான் வந்து தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்றத நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது கிடையாது,
கண்டிப்பாக கிடையாது. செவ்வாய் தோஷத்தை விட மோசமான சில தோஷங்கள் இருக்குது.
இருக்கு. அப்பா
கேந்திராதிபத்திய தோஷம்னு ஒரு தோஷம் இருக்குது.
அப்போ தோஷம்ன்றது செவ்வாய் தோஷம் தான் கிடையாதுன்னு சொல்றீங்க, மற்றபடி தோஷம்ன்றது இருக்குன்றீங்க.
இல்லை, ஒரு சில தோஷங்கள் இருக்குது, நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது.
ம் தோஷம்னா என்ன மீன் பண்றாங்க சார்?
இப்போ நம்ம தோஷம்னா ஒன்றுமே கிடையாது.
தோஷம்னா என்ன?
ஜாதகத்தில் ஒரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு, அது பார்வையாக இருக்கலாம், சேர்க்கையாக இருக்கலாம், இல்லை அமைவிடமாக இருக்கலாம். அது எட்டாம் இடத்துல இருக்குது, ஏழாம் இடத்துல இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி அமைவிடத்தில் இருக்கான். இதுக்கு உள்ளதை தொடர்பு வச்சு தான் ஜோதிடத்தில் யோகங்கள் தோஷங்கள் எல்லாமே யோகம் தான் கொடுத்துருப்பான். காலசர்ப்ப தோஷம் நம்ம சொல்லுவோம், ஆனால் அதில் எழுதும்போது காலசர்ப்ப யோகம்னு தான் எழுதியிருப்பான். இப்படி எல்லாமே தோஷத்துக்கும் யோகத்துக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது, ஒரு நூலிழை வித்தியாசம். அதுக்கு எல்லாத்துக்குமே நிறைய மாற்று விஷயங்கள் இருக்குது. அது கோயிலுக்கு போகுது, குளத்துல போய் முழுகிறது, அதுக்கெல்லாம் கிடையாது. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ எல்லாருக்கும் செவ்வாய் தோஷம்னு ஒதுக்கிட்டு அந்த பொண்ணுங்களை யார் கல்யாணம் பண்ணிக்கிறது? நம்ம தங்கச்சி நம்ம பொண்ணு இப்படி இருந்ததுன்னா என்ன பண்ணுவோம்?
அது இல்லையா? அதை தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்க தவிர அது ஒரு போர்ஷன் லைட் அவ்வளோதான். அதை வச்சுட்டு வந்து இது திருமணமே நடக்காதுன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது.
அப்போ செவ்வாய் தோஷத்தை விட மோசம் மோசமான ஒரு தோஷம் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, அது என்ன தோஷங்கள்?
அதுக்கு பேர் வந்து கேந்திராதிபத்திய தோஷம்னு பேர். அந்த கேந்திராதிபத்தியம்னா கேந்திரம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சதுரம்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் இல்லையா? இது அப்படியே நேராக ஒரு கோடு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சதுரம் மாதிரி வரும். அதை தான் கேந்திரம்ங்கிறாங்க. இதில் அப்புறம் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னத்தில் சரலக்கணம், ஸ்திரலக்கணம், உபயலக்கணம்னு பிரிப்பாங்க. உபயலக்கணம்ங்கிறது நாலு கார்னரில் ஒரு ராசி எடுத்துக்கோங்க, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இது லக்னமாக இருந்து, இந்த ஏதோ ஒன்று லக்னமாக இருந்து அந்த லக்னக்கு கேந்திர ஸ்தானங்களில் ஒன்று நாலு ஏழு பத்துலேயே புதனோ குருவோ இருந்தால் தான் மோசமான பாதிப்பு வரும். இது சுபக்கிரகங்களுக்கு இந்த பாதிப்பு அதிகம். இதெல்லாம் அவங்க பார்க்கவே மாட்றாங்க. மிதுன லக்னம் கன்னியில் நாலாம் இடத்துல புதன் இருக்குது, உச்சம் அருமையாக வருவா, அந்த பொண்ணு அங்கே கொடுங்கன்னுறாங்க. இந்த நாலு கேந்திரங்க என்ன பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஜாதகங்களை அனலைஸ் பண்ணி பார்த்தா தான். ஏன்னா நான் இதை தொழிலால் எடுக்கலாம் அதெல்லாம் பெருசாக எடுக்கிறது இல்லை. இதை வந்து நான் சொல்லணும். சொன்னோம்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை ஒரு காரணமாக வச்சு செவ்வாய் தோஷத்துக்கு அடுத்தது கேந்திராதிபத்திய தோஷத்தை பிடிச்சிக்கலான்னு அப்படி பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
ஆ ஓகே.
அதனாலவே நம்ம சில விஷயங்கள் வந்து தோஷங்களை பெருசாக பேசாமல்
பட் இதை கவனிக்காம விடுறதுனால என்ன ப்ராப்ளம் வரும் கல் திருமணமாகக்கூடிய அந்த நபர்களுக்குன்னு நினைக்கிறீங்க?
என்ன பாதிப்பு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேந்திர ஆதிபத்தியம்னு சொல்கிறாங்கல்ல, ஒன்று நாலு ஏழு பத்து இல்லையா? ஒன்றுங்கிறது லக்னம், நாலுங்கிறது நம்மளுடைய தாயார் வீடு, அம்மா வீடு. நிறைய பிள்ளைங்க அம்மா விட்டு விட்டு வராதில்லை, அங்கே ஒரு சிக்கல் ஆரம்பிக்கும். அடுத்தது ஏழாம் இடம்ங்கிறது கணவன், பத்தாம் இடம்ங்கிறது தொழில். இந்த நாலு கேந்திரங்களும் பாதிப்பு வரும். அப்போது கல்யாணம் இந்த மாதிரி கேந்திராதிபத்திய தோஷம் உள்ள பொண்ணுங்களுக்கு என்ன பண்ணணும், அம்மா வீட்டுக்கு போகக்கூடாது, அம்மாவோட டெய்லி மொபைல் ஃபோனில் பேசக்கூடாதுன்னு சொல்லணும். ஆனால் அந்த பொண்ணுங்க கேட்கவே கேட்காது. எல்லாம் பத்து மாதம் தான் சுமந்து பெற்றிருப்பாங்க. அவங்க என்ன இருபது மாதம் சுமந்து பொறுத்த மாதிரி என்னை பொண்ணை பார்க்காம இருக்கவே முடியாதுன்னு அவங்க அம்மா இருக்கும், எங்கள் அம்மாவை பார்க்க இருக்க முடியாது, இந்த பொண்ணு இருக்கும். இதுதான் முதல் பிரச்சனை ஆரம்பிக்கும் ஒன்று. அடுத்தது ஏழாம் இடம்ங்கிறது விட்டுல இல்லையா? இப்போ திருமணம் இந்த மாதிரி வர்றவங்க என்ன பண்ணணும்னா, இந்த நான்கு கேந்திரங்களில் ரெண்டு கேந்திரங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணணும். வேலை இல்லாமல் இருக்க முடியும், அம்மா வீட்டுக்கு போகாமல் இருக்க முடியும், ஆனால் தன்னையோ கணவனையோ இழக்க முடியுமா? அதனால் அந்த ரெண்டு கேந்திரத்தை மட்டும் பார்த்துட்டு இந்த கேந்திரத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணிங்கன்னா ஓரளவு உங்களுக்கு நல்லாயிருக்கும். வர்ற ஜாதகங்கள் நிறைய கல்யாணம் ஆகாத ஜாதகங்கள், கல்யாணம் ஆகி பிரிஞ்சிருக்கக்கூடிய ஜாதகங்கள் எல்லாம் நிறைய இந்த தோஷத்தில் தான் இருக்கும். செவ்வாய் தோஷம் நாகதோஷம்லாம் கிடையாது. அது அடித்தா முடிச்சாங்க கேஸ் ஏதோ ஒரு சின்ன சிக்கலில் கிளியர் ஆகிடும். இதுதான் சிக்கல் வரும். இது நிறைய பேருக்கு தெரியல. இதை சொன்னோம்னா என்ன ஆகி போயிடுதுன்னா, சொன்னால ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வேறு ராஜேந்திரனே சொல்லிட்டாரு பாரு, அவர் வந்து ஜோசியர் கிடையாது, ஆராய்ச்சியாளர், இதுக்கு வந்து இந்த இடத்துக்கு பரிகாரம் போகணுன்பாங்க.
ஆமா, அதை ம் பரிகாரம் போ ஆ
அதுக்கு பரிகாரம் கோயிலெல்லாம் கிடையாது. ரெண்டு கேந்திரத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணணும், அவ்வளோதான்.
சாக்ரிஃபைஸ் பண்ணணும். Okay okay.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
Anuj tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.